அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? ஏற்கனவே நம்ம வந்து கடைக்கு போகிறேன், ஒரு மாதம் வேலைக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு மாதம் இல்லைப்பா, கரெக்டாக 5 மாதம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வேலையாள் வரவே இல்லை. இப்போ தான் சரி அவர் வரலன்னு தெரிஞ்சுட்டு போச்சு. இப்போ தான் நம்ம வேறு வேறு வேலையாள் சேர்த்துருக்குறோம். வேலைக்காள் நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேருக்கு வேலை தெரிய மாட்டேங்குது. இப்போ தான் வேலை செய்கிற பயலுக அதுங்களாம் விரும்பி வந்துச்சுங்க, அதோட சேர்த்துக்கிட்டாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ தான் ஒரு 4 நாளாக தான் பழைய லைஃப் ஸ்டைலுக்கு வந்திருக்குப்பா. சரியா? ஒரு காலம்தான் வேலை கடைகளுக்கெல்லாம் போகிறது வர்றதெல்லாம். ரெண்டாவது இது வந்து ஓப்பன் பிளேஸ் வேறு, மழை பெஞ்சாலும் ஜில்லாப்பு அப்படியே ஏறும். நம்மளாம் இழப்பு ஆஸ்மாக்காரவங்க அதெல்லாம் ரொம்ப ஒத்துக்கிறாம போச்சு. ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. ஒரு தடுப்பூசி வேறு போட சொன்னாங்க கடைக்கு போனால். அந்த தடுப்பூசி போட்டு ரொம்ப இழப்பில் விட்டுருச்சு. அது ரொம்ப 2 மாதம் வாட்டி வதச்சிருச்சு. யாருக்குமே இந்த நிலமை வரக்கூடாது. அதுக்கப்புறம் எப்படியோ சமாளிச்சாச்சு. எதுவும் வீடியோலாம் எடுக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அவசர அவசரமாக சமைக்கிறது, சில வீடியோ மட்டும் எடுக்கிறது, சமையல் வீடியோ மட்டும், டிப்லாம் எதுவுமே எடுக்க முடியாமல் போயிடுச்சு. எனக்கு என்ன ரொம்ப வேதனை அப்படின்னா, என் மகன் முகத்தை 5 நாளைக்கு ஒரு தடவை தான் பார்க்க முடியும். சின்ன எங்களோட தான் இருக்கார். சின்ன இன்னும் கல்யாணம் ஆகலை. அவர் வேலைக்கு போயில நாங்கள் தூங்குவோம், அவர் வேலை விட்டு வரையில நாங்கள் கடைக்கு போயிடுவோம். இந்த மாதிரி பிரச்சனை. பிள்ளைக்கு வந்து ஒழுங்காக சாப்பிட்றதா இல்லையா ஒன்றுமே நம்மளுக்கு தெரியாமல் ஆயிடுச்சு. அது எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அது ரொம்ப டிப்ரெஷனாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் சரியாக வந்துருச்சு இறைவன் அருளால். அதோட நான் வந்து இன்றைக்கி வந்து இட்லி சட்னி செஞ்சு சாப்பிட்டுட்டேன். அந்த சட்னி வீடியோ வந்து உங்களுக்கு நான் வந்து போட்டிருக்கிறேன்ப்பா. சரியா? அப்புறம் நம்ம ரெகுலர் ரொட்டீனுக்கு வந்தாச்சு. எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். கடனை க்ளீன் பண்ணி, மொட்டை மாடியை க்ளீன் பண்ணி நல்லா நெருப்பு வச்சு எரிச்சாச்சு. ஒரு ஜாடியில் வச்சு எரிச்சிட்டேன்டா நல்லா ஈஸியாக போயிடும். சாம்பலை எடுத்து தனியாக நீங்கள் ஒதுக்கி வச்சிடலாம். ஒரு மாதம் சென்று இல்லை ஒரு 3 வாரம் சென்று நீங்கள் செடிகளுக்கு போடலாம். ஓகே, இது ஒரு அருமையான டிப்பு. நான் கார்டனிங் டிப்பு, கார்டனிங் அம்மா பானு டிப்பில் நான் போடுறேன்ப்பா. உங்களுக்கு டைம் இருக்குல்ல பாருங்களேன். இது அவ்வளோதான். இது வந்து கரெக்டாக 3 வாரத்துடைய இலை அதில் எரிச்சது. போன வாரம் ஒரு தடவை, 2 வாரத்துக்கு முன்னாடி எரித்தேன். இப்போ மறுபடியும் எரிச்சிருக்கு. அவ்வளோதான். ஆனால் நமக்கு நெருப்பு அடைஞ்சதோடு நம்ம வந்து தண்ணி ஊற்றி அடைச்சிடணும். 2 சில்லில் இதுலேயும் பட்டுச்சுன்னா சிரமமாக போயிடும். அவ்வளோதான்ப்பா. இதை அள்ளி இந்த பானையில் வச்சிட வேண்டியது. இப்போ டிப்புல போகலாமா? அப்புறம் நம்ம இன்றைக்கி உள்ள டிப்பு வந்து டிப் நம்பர் 1. நம்ம வந்து இட்லி அவிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த இட்லி தட்டிலே அப்பிரும். கரெக்ட் தானே? நான்ஸ்டிக் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே அப்பிரும். நான்ஸ்டிக்காக இருந்தால் நல்லா வலுவலுண்டு வந்துடும். நான்ஸ்டிக் இல்லாத பாத்திரத்துக்கு நம்ம வந்து எண்ணெயை தடவி நம்ம ஊற்றுறோம். ஊற்றினாலும் நம்மளுக்கு அதில் வந்து இது பண்ண கொஞ்சம் ஆறுனப்புறம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு வரும். ஓகேயா? அவ்வளோதான். இந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராகவே இட்லி வந்துடும். அப்போ நம்ம கழுகுற வேலைகள் மிச்சம். உங்களுக்கு டைம் இல்லாதவங்க நீங்கள் நான்ஸ்டிக்கே யூஸ் பண்ணிக்கிறலாம்.
டிப் நம்பர் 2, நம்ம இப்போ வந்து உளுந்துக்கு ஏதாவது சின்ன பாட்டில், உங்களுக்கு ஏற்கனவே வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன், குட்டி பாட்டிலில் தான் நான் போட்டு வச்சுருப்பேன். இப்போ 1 கிலோ வாங்கினேன் அப்படின்னா இப்போ அரை கிலோ இது நம்மளுக்கு தங்கிரும். இப்போ 1 கிலோ பேக்கெட்டு நீங்கள் போட்டு வச்சிங்க, ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா இந்த டிப்பு உங்களுக்கு தேவையில்லை, ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்புறம் நம்மளுக்கு பாட்டிலில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கையில நிறைஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து சிந்தாமல் நீங்கள் இந்த மாதிரி ஒரு இதை வச்சு நீங்கள் அப்படியே அந்த புனலை தூக்கி இப்படியே வச்சு நீங்கள் எடுத்துடணும். அப்போ உங்களுக்கு சிந்தாது. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் எப்படி அந்த பேக்கெட் உள்ளுக்கு போடணும் அப்படின்னா அதே புனலை வந்து நான் வந்து சின்னதாக தான் கட்டிங் பண்ணுவேன்ப்பா. எப்போவுமே நான் வந்து ரொம்ப பெருசாக கட்டிங் பண்ண மாட்டேன். அப்படியே உடச்சி கொட்டுறண்டா கூட சிறுசாக தான் கட்டிங் பண்ணுவேன். அது அப்படியே பழைய போச்சு. இந்த மாதிரி குட்டியாக நம்ம கட்டிங் பண்ணும்போது நம்ம அந்த இதை போட முடியாது, நெடுக சிந்தும். அப்போ அதே புனலை நீங்கள் வச்சு அந்த மிச்சம் இருக்கிற அந்த உளுந்தையோ பருப்பு எதாக இருந்தாலும் சரி நீங்கள் அந்த இதுக்குள்ளேயே போட்டுடலாம். உங்களுக்கு சிந்தாது, சிதறாது. ஓகேயா? இது ரொம்ப பேருக்கு தெரிஞ்ச டிப்பாகவும் இருக்கலாம். சில பேர் கூட நினைப்பீங்க இது என்ன சின்ன பிள்ளைய சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லிக் கொடுக்குறோம்னு. சரி, நான் வந்து செஞ்சேன், அதை நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உடைச்ச பருப்பு உளுந்து பேக்கெட்டு நம்மளுக்கு கொட்டி வச்சு மீதம் உள்ளது இன்னும் 2 வாரம் சென்று யூஸ் பண்ண போகிறீங்க, இல்லை ஒரு மாதம் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இப்போ லைட்டரை எடுத்து வச்சுக்கிறோங்க. அந்த உடைச்ச இடத்த கட்டிங் பண்ண இடத்த வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டு இப்படி நெருப்பில் லைட்டாக அடுப்பில் வச்சு கூட கட்ட வேண்டாம், ஒரு லைட்டரோ இல்லை ஒரு மெழுகுவர்த்தியிலே வச்சு நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக நல்லாவே சீல் பண்ணது மாதிரி ஆயிரும். ஒரு பருப்பு இது கூட உங்களுக்கு விழுகாது. இந்த மாதிரி நீங்கள் வச்சு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் புழு வண்டு பூச்சிலாம் எதுவுமே வராது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்களேன். அதுவே நீங்கள் ஒரு வாரத்தில் முடிச்சிடுறீங்க அப்படின்னா இந்த இது செய்ய வேண்டியதில்லை. இல்லைன்னா டப்பா பெரிய டப்பா இருந்தால் நீங்கள் இறுக்கமாக மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி கத்தி வச்சு கூட காட்டுறாங்கப்பா அடுப்பில் கட்டி வைக்கலான்னு, அது எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. இது எனக்கு சரியாக வருது, அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து சீல் பண்ண பொருள்களை நம்ம ட்ரோக்குள்ளேயே போட்டுற வேண்டியது. நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டியதில்லை. கொட்டிடும், சிந்திரும், வண்டு வந்துடும், பூச்சி வந்துடும், எதுக்குமே நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஓகேயா? எதாக இருந்தாலும் இந்த மாதிரி சீல் பண்ணி நீங்கள் வச்சிடலாம். நான் ரவையை கூட பாருங்கள், நான் அப்படி தான் வச்சுருக்கிறேன். இப்போ அவங்க அடுத்த டிப்புல போகலாமா? டிப் நம்பர் 4, நம்ம வந்து பருப்பு செய்யும்போதே உருளைக்கிழங்கு எதுவும் பிரட்டல் இருந்தால் கூட நீங்கள் உருளைக்கிழங்கு கூட நீங்கள் அதுக்குள்ளேயே போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து உங்கள் ப்ரெஷர் குக்கர் வந்து தண்ணி வெளியே தெறிக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்டா நீங்கள் என்ன செய்யணும், ஒரு கோப்பை, சின்ன கோப்பையை வந்து உள்ளுக்குள்ளே வச்சிடணும். அப்போ உங்களுக்கு வந்து எந்த ஒரு தண்ணியுமே உங்களுக்கு வெளியே தெறிக்காது. என்னோடய குக்கர் இது வந்து போன தடவை நான் பருப்பு வைக்கல நிறையா தெரிச்சிச்சு, அதனால் நான் வந்து சேஃப்டிக்கு நான் அதை வச்சுட்டேன்ப்பா. ஓகே, அந்த வீடியோ கூட எடுத்தேன், தெரில எந்த ஃபோனில் இருக்குன்னு தெரில. சரியா? இப்போ பாருங்கள், நம்ம நல்லா விசில் அடிச்சிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாரு. பார்த்தீங்களா, நம்ம வந்து பருப்பு குழம்பு தான் செய்கிறோம். சின்ன வெங்காயம் தக்காளி இதுகளை போட்டு காய்கறி போடாத பருப்பு இது. அதோட உருளைக்கிழங்கையும் வேக வச்சாச்சு, முடிஞ்சிருச்சு. அது உள்ளக்கே போட்டு வேக வச்சாச்சு. பருப்பு குழம்புக்கு தாளித்து ஊற்றிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு மசாலா போட்டோம்னா பருப்பு அது என்ன உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இதே நான் வந்து வீடியோ எடுத்துருக்கிறேன் உங்களுக்கு, ஷார்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலாம் அப்படின்னா. அதாவது மதுரை பொட்டலம்னு இருக்குல்ல, அதான் உருளைக்கிழங்கு பொட்டலம், அதை தான் செஞ்சுருக்கிறேன். இப்போ அடுத்த டிப் வந்து நம்மளுடைய வத்த குழம்பு டிப் நம்பர் 5. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அரை கப்பு தேங்காய் பாலை ஊற்றி வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள். உங்கள் வத்த குழம்பு சூப்பராக வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு சேர்த்து நான் வத்த குழம்பு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஒரு கொதி வந்ததோட நம்ம வத்தல் பொரிச்சு வச்சுருக்கோம், அதை வந்து மிக்சியில் வந்து நல்லா கொஞ்சம் தூள் பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் பண்ணி அந்த வத்த குழம்புலாம் நீங்கள் போடுங்களேன். இதுவும் உங்களுக்கு நல்லா கமகமன்னு உங்களுடைய வத்த குழம்பு வாசம் அப்படியே எப்போதும் விட டேஸ்ட்டு அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கடைசியில் அடுப்பு அடைக்கும் போது நம்ம வந்து வத்தலை போட்டு அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் போடணும். நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா முடிஞ்சிருச்சு உங்கள் வத்த குழம்பு. ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேயா? என்னோடய வத்த குழம்பு வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன், கண்டிப்பாக போய் பாருங்களேன். அதில் வந்து ஃபுல் ரெசிபி இருக்குது. இந்த மாதிரி வத்த குழம்பு செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. இப்போ கிளீனிங் டிப்புள்ள போகலாமா? டிப் நம்பர் 6, கிளீனிங் டிப். நம்ம சிங் வந்து ரொம்ப மங்கி போய் கிடக்குது, பழைய சிங்காக போச்சு, ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா திருப்தியாக இருக்கும். இதுக்கு தேவை வந்து சீவக்காய் பவுடர் வேணும், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா வேணும், அதுக்கப்புறம் ஈனோ பவுடர் வேணும்ப்பா. நான் உங்களுக்கு அளவு சொல்கிறேன். 2 சிங்கு கழுவுறதுக்கே உங்களுக்கு அளவு சொல்கிறேனே. அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீவக்காய் பவுடர் எடுத்துக்கிறேங்க. அந்த பேக்கெட் வந்து நம்மளுக்கு வந்து 2 தடவை க்ளீன் பண்ணுறது கரெக்டாக வரும். ஈனோவும் அதே மாதிரி தான் கரெக்டாக வரும். சரியா? ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க அந்த ஸ்பூனில். அதுக்கப்புறம் ஈனோ பவுடர் வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க. பேக்கிங் சோடா வந்து ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்துக்கிறேங்க, இல்லை அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே தூவி விடுங்க. அது அப்படியே ஒரு மாதிரி எசிட்டு மாதிரி அப்படியே என்ன செய்வாங்க, பொரிவாங்க. ஏன்னா பேக்கிங் சோடாவும் அந்த மாதிரி பொரியிற தன்மை இருக்குது, ஈனோவுக்கு இருக்குதுல்ல, ஈனோவுக்கு தான் அதிகமாக இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு ஒரு ஸ்பாஞ்சு வச்சு நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் ஊறின அப்புறம் மறுபடியும் இன்னொரு தடவை தேய்ச்சி விட்டு கழுவிட்டிங்கன்னா உங்களோட சிங் அப்படியே பளிச்சுன்னு பளபளன்னு போயிடும். நான் இன்றைக்கி தேங்காய் நார் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ தான் நான் வெளியில் வந்து வாளியை ஃபுல்லாக எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சு கழுவுனேன். அதோட அதே நாரை எடுத்துகிட்டு வந்துட்டேன்ப்பா. சரி, பழைய யாவும் வந்துருச்சு. சரி, நம்ம அப்போல்லாம் வந்து சின்ன வயசுலலாம் நான் வந்து பீங்கான் சட்டி பாத்திரம்லாம் தேய்க்கிற காலத்தில் இந்தியாவில் இருக்கையில் நம்ம வந்து இந்த மாதிரி நாரை வச்சு தான் தேய்ப்போம். சாம்பலை வச்சு தான் தேய்ப்போம். சாம்பலை வச்சு கூட நம்ம தேய்க்கலாம், நல்லா பளிச்சுன்னு போகும். இப்போதைக்கு உள்ள டிப்பு வந்து ஈனோ, அப்புறம் வந்து சீவக்காய் பவுடர், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, இந்த மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ண கலவையை வந்து நம்ம அப்படியே அந்த பவுடரை அப்படியே தூவி விட்றோம். தூவி விட்டு ஸ்பாஞ்சோ இல்லை ஏதோ நம்ம பேசன் சீங்கு தேய்க்கிற பொருள் வச்சுருப்பீங்கள, அதை வச்சு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. தேய்ச்சி விட்டு கொஞ்ச நேரம் ஊறின பிறகு மறுபடியும் இன்னொரு தடவை தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுடைய சீங்கு வந்து அப்படியே பளிச்சுன்னு போயிடும். அவ்வளோதான். ஓகேயா? இந்த தேங்காய் நார் இருக்குல்ல, இதை வச்சு நீங்கள் வந்து வாளி, போனி இதெல்லாம் வந்து கொஞ்சமாக சோப் பவுட்ரு போட்டு தேய்ச்சி பாருங்களேன், உங்களுக்கு நல்லா நல்லா அழுக்கு நல்லா ஈஸியாகவே நல்லாவே போகும். நான் இப்போ தான் தேய்ச்சிட்டு வந்தேன். அவ்வளோதான். பார்த்திங்களா எவ்வளோ க்ளீனாக ஆயிடுச்சுண்டு. இந்த மாதிரி சல்லடை வந்து நம்ம எப்போவுமே சிங்கில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அழுக்குகள் வந்து இருந்துச்சு அப்படின்னா பைப் அடைக்காமல் இருக்கும். ஓகே, இந்த பக்கத்தில் உள்ள சிங்கையும் நம்ம அதே மாதிரியே எனக்கு வந்து இது கரெக்டாக 2 சிங்குக்கு தாராளமாக எனக்கு பத்துச்சு. இந்த அளவு நீங்கள் வச்சுக்கிறோங்க, இதை விட கூட வேண்டாம். நம்மகிட்ட இருக்கிற ஈனோ பவுட்ரும் அப்புறம் வந்து நம்மளுடைய சிவக்காய் பவுட்ரும் வந்து நம்மளுக்கு 2 தடவை தேய்க்கிறது சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து வச்சு சல்பண்டை போட்டுருங்க. இல்லைன்னா ஒரு பின் போட்டு வச்சுருங்க. காற்று போகாத அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் மறு தடவைக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிறலாம். இல்லைன்னா வேறு ஏதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மூணு பொருள் எவ்வளோ அழுக்கு போகுதுன்னு பார்த்தீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே அழுக்கு போகும். ஏன்னா ஊறின அப்புறம் மறுபடியும் இன்னொரு தடவை நல்லாவே தேய்க்கணும். அந்த பக்கம் இருக்கிற சிங்கை வந்து நான் வந்து தேங்காய் நார் வச்சு தேய்ச்சேன். இந்த பக்கம் இருக்கிறது இந்த ஸ்பாஞ்ச் வச்சு தேய்ச்சிருக்கிறப்ப அந்த ஸ்பாஞ்சு ரொம்ப பழசாக போயிடுச்சு. இதையும் தூக்கி போடணும். கடைசியில் இந்த சிங்கை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தூக்கி போடலாம் அப்படின்ட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். தேய்ச்சி கொஞ்சம் ஊறினப்புறம் மறுபடியும் தேய்ங்களாம், நல்லாவே இருக்கும். அதுவே உங்களுக்கு வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது, ரொம்ப மங்கலாக இருக்குது, ரொம்ப பாசி பிடிச்சி போயிருக்கு அப்படின்டா ஒரு பேக்கெட் ஈனோ பேக்கெட்டு போடுங்க, ஒரு பேக்கெட் சிவக்காய் பவுட்ரு போடுங்க, ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தூவி விட்டு கழுவுங்களேன், நல்லா சூப்பராகவே போயிடும். சரியா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான்ப்பா. தண்ணி ஊற்றி நல்லா அலசி விட்ருங்க. முடிஞ்சிருச்சு நம்மளுடைய சிங்க் கழுவுறது. கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம முடிச்சிட்டோம். வெறும் பார்க்கையில நம்மளுக்கு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் தான் கணக்கு வந்திருக்கும். சரி, 5 நிமிஷமே எடுத்துக்கிறலாமே, அவ்வளோதான். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள டிப்பு அவ்வளோதான். Kitchen tip, cooking tip, cleaning tip நம்ம செஞ்சுருக்குறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அந்த சேனலுக்கு எப்போவுமே நீங்கள் உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.